திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. மானக்கஞ்சாற நாயன்மார் இவருடைய குரு பூஜை மார்கழி மாதம் வருகின்ற சுவாதி நட்சத்திரம் திருநாள் அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இவரை பற்றி பார்க்கும் வாங்க. இவர் வேளாளர் மரபில் பிறந்திருந்தாலும் சேனாதிபதியா பரம்பரை பரம்பரையா அரசருக்கு சேவை செய்யும் பாக்கியம் பெற்ற குடும்பத்தில் பிறந்தவர். இவர் பிறந்த ஊர் கஞ்சாரூர். இவர் சிறந்த சிவபக்தர். சிவனுக்கு அடுத்தது தான் எல்லாமே. அணு முதல் அண்டம் எல்லாமே சிவனுக்குரியது. சிவன் அடியார்கள் சிவ பூஜைக்காக எதை கேட்டாலும் இல்லை இல்லை இதை சிவ பூஜைக்கு நல்லா இருக்கும்னு நினச்சாலே உடனே கொடுக்கும் மனப்பான்மை கொண்டவர். இவர் சிவர் பூஜை அப்படின்னு வந்துட்டா எல்லாத்தையுமே வாரி வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானும் லேசுப்பட்டவர் கிடையாது இல்லையா? தன் அடியவர்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குவார். இவரும் எல்லா செல்வங்களும் பெற்று ரொம்ப சிறப்பாக வாழ்ந்தார். ஒரே ஒரு செல்வத்துக்காக சிவன் பெருமான் கிட்ட ரொம்பவும் தவமாக தவம் இருந்தார். ஆமாம், குழந்தை செல்வம். இவருக்கு நீண்ட நெடுங்காலமாக குழந்தை செல்வம் அப்படிங்கிறது இல்லை. அதற்காக அவர் அடியவர்கள் சான்றோர்கள்னு யார் எந்த பூஜை சொன்னாலும் குழந்தை செல்வத்துக்காக ரொம்பவும் மனப்பூர்வமாக அந்த பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு வந்தார். இவர் பூஜை செஞ்சு குழந்தை வரம் கேட்கும் போது கூட சிவபெருமான் கிட்ட எப்படி கேட்பாரு தெரியுமா? ஐயனே, இப்போ நான் எவ்வளவு பக்தியோட உங்களுக்கு சேவை செஞ்சுட்டு வரேன், எனக்கு அப்புறம் இந்த சேவையை தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு குழந்தை வரத்தை நீ எனக்கு எப்போ தருவ அப்படின்னு தான் கேட்பார். அதுலேயும் சிவ சேவை அப்படிங்கிறது தான் நிரம்பி வழியும். சிவபெருமான் மீது அலாதி அன்பு அவருக்கு. அவருடைய குடும்பத்தாரும் அவரது மனைவியும் கூட சிறந்த சிவபக்தி தான். ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய வாழ்க்கை சென்று வந்தது. இவருடைய தவத்தாலும் சிவ பூஜையினாலும் ரொம்பவும் மனமகிழ்ந்து என்ன பண்ணார் சிவபெருமான், இவருக்கு ஒரு பெண் குழந்தைய கொடுத்தாரு வரமா. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இந்த நாயன்மாருக்கு. என்ன செய்யறதுன்னே தெரியல, கொண்டாட்டம் தான். குழந்தைய அவ்வளவு அற்புதமாக வளர்த்தாரு. இவருடைய குழந்தையாச்சே, இவரே ஒரு சிறந்த சிவனடியார். இவருடைய குழந்தைய சொல்லவா வேணும்? சிவ பூஜையில் அந்த குழந்தையும் ரொம்பவும் சிறந்து விளங்குச்சு. நல்லபடியாக வளர்ந்து வந்தாங்க. பருவ வயது அடைந்தாச்சு. இப்போ திருமணம். திருமணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அதுவும் ஒரு பெண்ணை பெற்றவர்களுக்கு ஒரு சிறந்த வரன் அமையணும். அந்த வரன் ஒழுக்கமானவராக இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய சுற்றத்தாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. ஏன்னா அவங்களுடைய பெண் அந்த வீட்டிற்கு சென்றதுக்கு பிறகு நல்லபடியாக சீரும் சிறப்போடும் நல்லபடியாக வாழணும். ஏன்னா எவ்வளவு அன்போடு இங்கே வளர்த்துருப்பாங்க, அதே மாதிரி சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இவரும் வரன் தேடுறாரு. இவர் வச்சிருந்த ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா?
வருகின்ற வரன் இவங்களையும் இவங்க குடும்பத்தாரையும் போல ஒரு சிறந்த சிவபக்தனாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவருடைய எண்ணமாக இருந்தது. நல்லபடியாக தேடுறாங்க வரன். வரனும் இவருடைய குலமான சேனாதிபதி குலத்திலேயே அமையுது. ஏயர்கோன் கலிக்காமன் அப்படிங்கிறவரை வரனா பார்க்குறாங்க. அவருக்கும் பெண்ணை பிடிச்சிருக்கு. திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்குது. அப்போல்லாம் திருமணம் ஒரு வாரம், அதாவது விழாக்கோலம் போல் நடக்கும், சீரும் சிறப்புமாக. சுற்றத்தார் எல்லாரும் வந்திருப்பாங்க. எல்லாரும் சந்தோஷமாக பேசி மகிழ்ந்து ஒன்றாக உணவருந்தி அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷமாக நடக்கும் நிகழ்வு. மாப்பிள்ளை வீட்டார் வந்தாச்சு, சத்திரத்தில் தங்கியிருக்காங்க. ஒரு வார திருமணம் இல்லையா? திருமணம் அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்து பெண்ணை பார்த்து மணம் செய்து கொள்வது அப்படிங்கிற முறை இருந்தது. எல்லாரும் வந்தாச்சு. திருமண நாளும் வந்தது. ஏற்கனவே இவர் சிறந்த சிவபக்தர். இப்போ சொல்லவா வேணும், ரொம்பவும் சிறப்பான பூஜை. பூஜையில் தன் மகள் நல்லபடியாக இருக்கணும் திருமணம் செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறதே ஒரு பிரதான பிரார்த்தனையாக இருந்தது மானக்கஞ்சாரருக்கு. அதே மாதிரி மனசார பிரார்த்தனை பண்ணுறாரு. மனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவருக்கு. அந்த சிவபெருமானே கொடுத்த வரம் தானே அந்த குழந்தை. ரொம்பவும் சந்தோஷமாக பிரார்த்தனை செஞ்சுட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது அவர் முன்னாடி ஒரு சிவனடியார் நிற்கிறாரு. சிவனடியாரை பார்த்ததும் அவருக்கு அது சிவனடியாரா இல்லை சிவபெருமானே தன் முன்னாடி வந்து நிற்கிறாருன்னே தெரியல. ஏன்னா நெற்றியில் திருநீற்று பட்டை போட்டுக்கிட்டு தலையில் ஜடாமுடி போன்ற ஒரு கொண்டை இருக்குது, பூணூல் போட்டிருக்காரு, காதில் அழகிய குண்டலங்கள் இருக்குது, கையில் திருநீற்று பை இருக்குது. அவருடைய திருவடிகள் அப்படியே இந்த எம்பெருமானுடைய திருவடிகள் மாதிரியே இருந்தது. இதை பார்த்ததுமே இது சிவபெருமானுக்காக கூறும் நற்குணங்கள் மாதிரியே இருந்தது அவருக்கு. அவர் வணங்குறாரு, வேற எதுவுமே கேட்க தோணல. வாங்க வா மனசார கூப்பிடுறாரு அந்த சிவனடியாரை. அவரும் இவருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. நீ நீடோழி வாழ்வப்பா, நல்லபடியாக இருப்ப, எல்லா சந்தோஷங்களும் நலன்களும் பெற்று நீடோழி வாழ்வன்னு நிறைய நல்ல வார்த்தைகளை சொல்லி வாழ்த்துறாரு. உடனே அந்த நாயன்மார் சொல்கிறாரு, அதாவது மானக்கஞ்சாரர் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சந்தோஷம், நான் ஏற்றுக்கிறேன். இதே மாதிரி இதை விட நல்ல வாழ்த்துக்கள் என் பெண்ணுக்கு தான் தேவை. ஏன்னா இன்னைக்கு அவளுக்கு மணநாள், இன்று அவள் மணமாகி செல்ல போகிறாள். அதனால் உங்களோட வாழ்த்து அவங்களுக்கு வேணும், அவளை கூப்பிடுறேன், நீங்கள் அவங்களையும் வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெண்ணை அழைக்கிறார். அப்போ அவங்களுக்கு மணப்பெண் அலங்காரம் நடந்து கொண்டிருந்தது. அதனால் சிறிது நேரத்தில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தோழிகள் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. மணப்பெண் வராங்க.
அவ்வளவு அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. மகாலட்சுமியே பிறந்த மாதிரி நினச்சி, ஏன்னா அது சிவபெருமானுடைய வரமாக பிறந்த பெண் குழந்தையிலேயே அவ்வளவு அழகாக வளர்த்துருந்தாரு. இன்று மணநாள். அப்போ இன்னும் எவ்வளவு அழகாக தேவதை மாதிரி அலங்கரிச்சிருந்தாங்க. பட்டாடை உடுத்தி நிறைய அணிகலன்கள், ஆடைகள், ஆடை ஆபரணங்கள்னு அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அவங்களுடைய நீண்ட நெடிய கூந்தலுக்கு வந்து பட்டயம், அதாவது நவரத்தனங்களால் ஆன பட்டயம், பூ ஜட பில்லெல்லாம் இப்போ வைக்கிறோம் இல்லையா, அது மொத்தமும் தங்கம், வைரம், வைடூரியம்னு நவரத்தனத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தந்தை சொல்கிறாரு, சிவனடியாரை வணங்கிக்கோமான்னு. இவங்களும் ஒரு சிறந்த சிவபக்தி இல்லையா, எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் உடனே காலில் விழுந்து வணங்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய முடி கீழே விழுந்து எழுதுக்குது. அதை பார்த்து அந்த சிவனடியார் சொல்கிறாரு, இந்த முடி வந்து பஞ்சவடிக்கு சிறந்ததாக இருக்கும், உகந்ததாக இருக்கும் அப்படின்னா முடியினால் பூநூல் மாதிரி பின்னி போட்டுப்பாங்களாம். ஏற்கனவே அவர் போட்டிருக்காரு. அவர் அதை அந்த முடியை கேட்கக்கூட இல்லை, நல்லா இருக்கும், உகந்ததாக இருக்கும்னு சொன்னது தான். இவர் சேனாதிபதியாச்சே, உடைவாள் எப்பவும் இவர்கிட்டே இருக்கும். அந்த உடைவாளை எடுக்கிறாரு. தன் பெண்ணோட கண்ணை தான் பார்க்குறாரு. கண்ணிலே பெண்ணும் சம்மதம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுமே ஒரு சிறந்த சிவனடியாராச்சே, சிவபக்தை. அவங்களுக்கு எதை பற்றியும் யோசிக்கலை. இப்போ கல்யாணமாச்சே, முடி, ஒரு பெண் வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன சொல்கிறது, அம்மா கேட்பாங்களே, சுற்றத்தார் கேட்பாங்களே, யார் என்ன நினைப்பாங்க, எதுவுமே நினைக்கல. தந்தை பார்க்கிறார், கண்ணிலேயே சம்மதம் கொடுக்குறாங்க. ஏன்னா சிவபக்தை, சிவ குடும்பமே சிவனுக்காக அர்ப்பணிச்சுட்டாங்க. அப்படி உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த உடைவாளை வச்சு மானக்கஞ்சாரர் அந்த முடியை வெட்டி சிவனடியார்கிட்ட அவர் கொடுக்க வந்தது தான் தாமதம். அந்த கைகள் மட்டுமல்ல, அந்த சிவனடியாரே மறைந்து விட்டார். அப்போதான் எல்லாருக்குமே புரிஞ்சது, வந்தது சாதாரண சிவனடியார் கிடையாது. சாதாரணன்னு சொன்னதே தப்பு தான். சிவனடியார்களே மேன்மையானவர்கள். அவங்க ஒரு அங்கே வந்ததே சிவபெருமான் தான், அவரை சோதிக்க வந்தாரா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஐயனே, என் பக்தியை சோதிக்க வந்தாயா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் மறைஞ்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அப்போது ரிஷப வாகனத்தில் தம்பதி சமேதரா பார்வதி சிவபெருமானோட காட்சி தராரு. காட்சி தந்து அந்த மானக்கஞ்சாரருக்கு வாழ்த்து சொல்கிறாரு. உலகம் உள்ளளவும் உன்னுடைய புகழ் நீடூழி வாழும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு அதே மாதிரி அந்த பெண்ணுக்கும் வாழ்த்து சொல்கிறாரு. நீ எல்லா செல்வங்களும் பெற்று சர்வ மங்களத்தோட நல்லா வாழ்வம்மா அப்படின்னு அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு. பாருங்க, சிவபெருமானுக்காக ஒரு அடியவர் எதை கேட்டாலும் கொடுக்குற பண்புடையவர் தான் மானக்கஞ்சாரர். ஆனால் அது திருமண நாள், திருமணம் நடக்க போகுது. அந்த நேரத்தில் வந்து அழகாக அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை கேட்டாலும் அந்த தந்தையும் ஒத்துக்கொண்டார், மகளும் மறுக்கவில்லை. சிவபக்தியிலும் சிவ சேவையிலும் எந்தவித சஞ்சலமும் இல்லை, ஒரு சலனமும் இல்லாமல் எதை கேட்டாலும் எல்லாம் சிவனுக்காக, எல்லாம் சிவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வாழுறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்க. ரொம்பவும் புனிதமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க.